என்ன ஆனாலும் சரி, எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் சரி, நான் தனியாக தான் நிற்பேன், எந்த கட்சியோடையும் கூட்டணிலாம் போட மாட்டேன் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமாக இருந்த நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் அதற்குரிய பலனை கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவிச்சுட்டு இருக்காரு. இப்போ நாம் தமிழர் கட்சியோட வாக்கு சதவீதம் கணிசமான லெவலில் உயர்ந்திருக்கு அப்படிங்கிறதா உண்மை. இது பிடிக்காதனாலேயோ என்னவோ தெரியல, அவருடைய அந்த கரும்பு விவசாய சின்னத்தில் வந்து ஒரு பெரிய அரசியல் நடந்திருக்கு. ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னத்தை தான் தேர்தல் ஆணையம் ஒதுக்குனாங்க. அது நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு மக்களிடம். ஆனால் இப்போ இவங்க லேட்டாக தான் விண்ணப்பிச்சாங்க அப்படின்னு சொல்லி அந்த கரும்பு விவசாய சின்னத்தை வேறு ஒரு கட்சிக்கு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இது குறித்து நாம் தமிழர் கட்சி உயர் நீதிமன்றத்தை நாடினாங்க. ஆனால் அந்த வழக்கு அப்படியே தள்ளுபடி ஆயிடுச்சு. இப்போ உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சிருக்காங்க. ஆனால் மனு விசாரிக்கப்படுதல்ல ரொம்ப தாமதம் ஆகிக்கொண்டே இருக்குது. ஒரு பக்கம் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வந்துட்டே இருக்குது. இந்த நேரத்தில் நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு சஸ்பென்ஸு நீடிச்சே இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கரும்பு விவசாய சின்னம் இல்லைனாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு சின்னத்தை நம்ம வாங்கி நம்ம வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு தான் கடந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பயங்கர ஆக்டிவாக ஒர்க் பண்ணாங்க. ஆனால் அவங்க ஆக்டிவாக ஒர்க் பண்ணி தேர்ந்தெடுத்த ஒரு சின்னம் என்ன அப்படின்னா ஆட்டோ சின்னம். ஆனால் அந்த ஆட்டோ சின்னத்துக்கும் ஒரு பெரிய நாமத்தை போட்டுருச்சு தேர்தல் ஆணையம். ஏன்னா அந்த ஆட்டோ சின்னத்தையும் வேறொரு கட்சிக்கு கொடுத்துட்டாங்க. இதனால் நாம் தமிழர் கட்சியின் நம்ம தம்பிகள் ரொம்பவே நொந்து போயிட்டாங்க. என்னடா அது, சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் இப்படி குறி வச்சு அடிக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு விரக்தியும், அந்த விரக்தி இப்போ கோபமும் மாறிடுச்சு. இப்போ எப்படியாவது மக்களிடம் வந்து ஒரு தரமான அவங்களுக்கு எளிதான ஒரு சின்னத்தை நாம் வந்து கண்டிப்பாக அதை வந்து வாங்கி ஆகணும். அந்த தேர்தல் ஆணையம் அந்த சின்னத்திலையும் ஏதாவது பாலிடிக்ஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க. இப்போ உள்ள சில பேர்கிட்ட நம்ம விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, தேர்தல் ஆணையம் வந்து ஒரு விஷயத்துல தெளிவாக இருக்கு, நாம் தமிழர் கட்சி எந்த சின்னத்தை கொண்டு வந்தாலும் அந்த சின்னத்தை அவ்வளவு சீக்கிரம் தந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதால தான். ஏன்னா நாங்கள் ஆட்டோ சின்னத்தை ரொம்பவே பெருசாக நம்பணும். அதை மனசில் வச்சுட்டு தான் எங்கே பார்த்தாலும் மஞ்சள் கலரில் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் என்ன அப்படின்னு போஸ்டரை ஊர் ஊராக ஒட்டி மக்களிடம் வந்து எதிர்பார்ப்பை ஏற்படுத்தினோம். அது காரணம் ஆட்டோ சின்னம் அப்படிங்கிறதால. ஆனால் இப்போ அந்த ஆட்டோ சின்னத்தை வேறு ஒரு கட்சி கொடுத்துட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து தென்னந்தோப்பு, பேனாமுனை இந்த சின்னங்களையும் நோட் பண்ணால் இதையும் பார்த்தீங்கன்னா வேறு கட்சிகளுக்கு வந்து ஒதுக்கிட்டாங்க. இப்போ விவசாயம் சம்பந்தப்பட்ட எந்த சின்னத்தையும் பட்டியலே வைக்கல தேர்தல் ஆணையம். ஸோ இதுலேருந்தே என்ன விஷயம்னு உங்களுக்கே தெரியும்.
நாம் தமிழர் கட்சிக்கு மக்களிடம், குறிப்பாக பாமர மக்களிடம் எளிதாக ஓட்டு வாங்கிவிடக்கூடாது, கிடைத்துவிடக்கூடாது அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப நல்லாவே வேலை செய்கிறாங்க. சரி, இது வரைக்கும் யாருமே இந்த சின்னத்தை தேர்வு செய்யவே இல்லை அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை தேடுனா படகு, கப்பல், மைக், தீப்பெட்டி, பழக்கூடை, வைரக்கல், தடி இந்த மாதிரியான சின்னங்கள் இருக்குண்ணே. இது கூட பரவாயில்லைங்க. ஆனால் அடுத்த ஒரு லிஸ்ட்லாம் கொடுமை. தலைக்கவசம், ஜன்னல், செருப்பு, கால்பந்து, ஆப்பிள், சிசிடிவி கேமரா இதெல்லாம் வந்து சின்னங்களாம். ஸோ இதெல்லாம் சின்னங்களாக வச்சா மக்களிடம் பெரும் குழப்பம் ஏற்படுத்தும். இன்னொரு விஷயம், அதெல்லாம் பெரிய ஈர்ப்பு உடைய சின்னங்களே இல்லை அப்படிங்கிறதான் நாம் தமிழ் கட்சியோட வாதம். ஒரு பக்கம் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் தேர்தல் வேற நெருங்கிட்டு இருக்கு. ஸோ என்னதான் பண்றது அப்படிங்கிற ஒரு குழப்பத்தோடையே இருக்காங்க நம்ம தம்பிகள். சரி, ஓகே, இது குறித்து ரொம்ப ரொம்ப அனுபவசாலியான வழக்கறிஞர் சக்திவேல் இதை பற்றி என்ன சொல்றார் அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்தில் கரும்பு விவசாய சின்னம் தொடர்பான மனு மீதான விசாரணை எப்படி நடக்கும், அதன் தீர்ப்பு எப்படி இருக்கும்னு இப்பவே சொல்ல முடியாது. அதே சமயம் இந்த குறுகிய காலத்தில் உச்ச நீதிமன்றத்திலிருந்து தீர்ப்பு வரும் அப்படிங்கிறதையும் நம்பக்கூடாது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து தேர்தலை ஸ்பீடு பண்ணிட்டு இருக்காங்க, தேர்தல் தேதி நெருங்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் நாம் தமிழர் கட்சிக்கு அந்த மேல்முறையீடு செஞ்ச வழக்கு உடனேலாம் தீர்ப்பு வராது அப்படிங்கிறதும் தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களே பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு சின்னங்கள் அடங்கிய ஒரு பட்டியலை தேர்தல் ஆணையத்திடம் அவங்க வழங்கணும். இல்லைன்னா ஒரு புது சின்னத்தை அவங்களே டிசைன் பண்ணி அதை நீங்கள் ஒதுக்கியே ஆகணும் அப்படின்னு தேர்தல் ஆணையத்திடம் கோரிக்கை வைக்கலாம். ஸோ இது குறித்து தெளிவான முடிவை எடுக்கும் உரிமையும் அதிகாரமும் தேர்தல் ஆணையத்திடம்தான் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நாம் தமிழர் கட்சிக்கு ஏழை மக்களிடம், பாமர மக்களிடம் ஈஸியாக கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த சின்னம் கிடைக்குதா, தேர்தல் ஆணையம் தருமா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து நாம் பார்ப்போம்.